கரிகால் சோழனால் கட்டப்பட்ட புராதன கால சிவ ஆலயமான கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோட்டைமேடு சங்கமேஸ்வரர் சிவ ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து மூணு விதமான ஹோமங்கள் வந்து ரொம்ப பிரபலம். முதல்ல ருத்ர அபிஷேகம். சிவன் திரிபுர சம்ஹாரத்துக்கு புறப்படுறப்போ விநாயகரை வழிபடாமல் போகிறதுனால தேர் அச்சு முறிஞ்சிருது. இதனால வந்து சிவன் வந்து ரொம்ப கோபமாயிறாரு. இருந்தாலும் வந்து திரிபுர சம்ஹாரத்தை முடிச்சிடறாரு. சிவனுடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக ருத்ராபிஷேகம் பண்றது ஐதீகம். இந்த ருத்ராபிஷேகத்தினால சிவ கோபம் ஏற்பட்டவர்களுக்கு வந்து அந்த கோபம் விலகும் என்பது ஐதீகம். அடுத்தாப்போல இங்கே நடக்கக்கூடிய சண்முக சுப்பிரமணியம் முருகனுக்கு சத்ரு சம்ஹார பூஜை வந்து நடத்துறாங்க. பிரதி செவ்வாய்க்கிழமை வந்து இந்த பூஜை நடக்குது. சத்துருக்கள் தொல்லை, எதிரிகளால் தொல்லை, தொழில்முறை போட்டி இருந்துச்சுன்னா பிரதி செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய பூஜையில வந்து கலந்துக்கலாம். அதே மாதிரி சுயம்பர கலா ஹோமம் என்று சொல்லக்கூடிய பார்வதி தேவி அந்த ஹோமமும் இங்கே வந்து ரொம்ப பிரபலம். கலத்திர தோஷத்தை நீக்கும்.